இன்றைக்கி கடைசி நாள், ஒன்பதாவது நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எல்லா அம்மனுக்கும் நாமாவளி சொல்லி அஷ் நூற்றி எட்டு அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி கும்பிட்டோம். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை, காளி எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ண பூவெல்லாம் கலசத்துலேயும் சேர்த்தாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக காராமணி சுண்டலும் கவுனி அரிசி பாயாசம் வித்தியாசமாக செஞ்சுருந்தேன். அரிசி மாவு, கவுனி அரிசி மாவில் தான் செஞ்சேன். நல்லா வந்தது. எல்லோரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. கவுனி அரிசி பாயாசம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லோருக்கும் நவராத்திரி அம்மன் அருள் கிடைக்கட்டும். வணக்கம். அப்படியே விளையாட்டாக ஒம்பது நாள் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு சரஸ்வதி பூஜை, நாளான்னைக்கு கலச பூஜை பண்ணி எடுத்துருவோம். இந்த தடவை பத்து நாள் வித்தியாசமாக வருது. அத்திவரதர், அத்திவரதர் குளம், செட்டியார் கடை, அது கிராமம், இது பார்க்கு, இது வந்து வுட் கலெக்ஷன் எல்லாம். இது வந்து நான் செஞ்ச குருவி கூடு. அந்த குருவி உட்காந்துருக்கிறது அது. இந்த கீழே இருக்க ரெண்டு கப்பில் இருக்கிறதும் ஒரிஜினல் குருவி கூடு. இதுவும் கேரளாவிலேருந்து கொண்டு வந்த தூக்கணாங்குருவி கூடு, ஒரிஜினல் கூடு அது. இது ஒரிஜினல் தூக்கணாங்குருவி கூடு. இது மாக்கல் பொம்மை, இது மண் பொம்மை, அது செப்பு, இது மர சொப்பு.